Valan Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து இருக்கிறோம். நமக்கு நெருக்கமான நம்மோடு தொடர்பில் இருக்கிற சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் செபுலோன் பிரபுதுரை அவர்கள் களப்பயணம் செய்து ஆய்வு செய்த சிறு ஒரு ஆவணப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் செய்த அழிநிலையில் உள்ள அம்பா பாடல்கள் பதிவு செய்தலும் ஆவணப்படுத்தலும், கடற்கரை ஓரம் உள்ள கடல் மீனவர்கள் தன்னுடைய துயரங்களை போக்குவதற்காக, தங்களுடைய வலிகளை போக்குவதற்காக, அந்த பயணத்தின் பொழுது அலுப்பை மறைப்பதற்காக பாடுகிற அம்பா பாடல்கள் தற்போது அழிநிலையில் உள்ளன. இதனை அவர் களப்பயணமாக செய்து ஆய்வு செய்திருக்கிறார். அவரோடு இந்த பாடல்களை பற்றியும் தெரிந்து கொள்வோம் வாங்க. ஐயா வணக்கம்.
Valan Media நேயர்களுக்கு வணக்கம். அழிநிலையில் உள்ள அம்பா பாடல்கள் பதிவு செய்தலும் ஆவணப்படுத்தலும் என்பது இந்த ஆய்வு திட்டத்தின் தலைப்பாகும். சென்னை கிறித்தவ கல்லூரியில் 2022-23 கல்வியாண்டில் செய்யப்பெற்ற ஒரு ஆய்வு திட்டமாகும். சென்னை கிறித்தவ கல்லூரியின் முதல்வர் முனைவர் ப. வில்சன் அவர்கள் பேராசிரியர்கள் ஆய்வாளர்களாக திகழ வேண்டும், அவர்கள் ஆய்வு செய்வதற்கு வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சீட் மணி என்கிற ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்தார். அதற்காக ஒரு முதன்மையரையும் பேராசிரியர் ஒருவரையும் நியமித்தார். அதன் வாயிலாக யார் யாரெல்லாம் புதிய ஆய்வு திட்டங்களை வைத்திருக்கிறார்கள் அவர்களெல்லாம் தேர்வு செய்து அவருடைய விண்ணப்பங்களை பெற்று அவர்களை தேர்வு வாயிலாகவும் நேர்காணல் வாயிலாகவும் அவர்களை வழிநடத்தி ஏறக்குறைய 40,000 ரூபாய் கொடுக்கப்பட்டு உங்கள் ஆய்வுகளை செய்வதற்கு இது முதற்கட்ட பணியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கல்லூரி, சென்னை கிறித்தவ கல்லூரி வழங்கியது. அதன் வாயிலாக வடக்கே காசிமேடு பகுதியிலும் தெற்கே கொக்கிலிமேடு என்கிற பகுதியை வரையறையாக கொண்டு அறிமுகமான நண்பர்கள் வாயிலாக மீனவர்கள் வாழ்கிற பகுதிகளுக்கு சென்று அம்பா பாடல்களை சேகரிக்கும் முயற்சியாக இந்த திட்டம் நிகழ்ந்தது. இந்த திட்டத்தில் சென்னை கிறித்தவ கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் டாக்டர் பென்னி தாமஸ், ஆய்வியல் நிறைஞர் மாணவர் பாரத் ஸ்ரீமான், முதுகலை தமிழ் மாணவர் தமிழ்நிலவன் பிரதீப், இளங்கலை மாணவர் ரமணன் ஆகியோர் உடனிருந்து உதவினர். கள ஆய்வுகளுக்கு செல்லும் போதெல்லாம் படப்பதிவையும் ஒளிப்பதிவையும் செய்வதில் அவர்கள் துணை நின்றார்கள். குறிப்பாக காசிமேடு பகுதியில் பாடல்களை சேகரிக்க சென்றபோது உதவிய என்னுடைய வகுப்பு தோழர் பிரகாஷ் அவர்களுக்கும், அவரே வடநெம்மேலியில் உள்ள அவருடைய தந்தையார் வீட்டில் உள்ள சுற்றி இருக்கிற நண்பர்களை எல்லாம் அழைத்து அவர்களையும் பாட வைத்தார். கொக்கிலிமேடு பகுதியை சேர்ந்த சென்னை கிறிஸ்தவர்களின் தமிழ்துறை மேனாள் மாணவர், இன்றைய தமிழாசிரியர் பழனி அவர்கள் அவருடைய உறவினர்களை அறிமுகம் செய்து பாட வைத்தார். இப்படி பலருடைய உதவியால் இந்த பதிவு ஆவணப்படுத்தல் நிகழ்ச்சி நடந்தது. குறிப்பாக செம்மஞ்சேரி குப்பம் என்று சொல்லப்படுகிற கோவளத்துக்கு அருகில் இருக்கிற பகுதியை சேர்ந்த அண்ணன் நித்யானந்தம் அவர்கள் இந்த ஆவணப்படுத்தல் நிகழ்ச்சியில் பெரும் பங்காற்றினார், நிறைய பாடினார். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால், கடலில் பயணம் செய்து மீன்களை பிடித்து கொண்டு வீடு திரும்புகிற வேளையில் களைப்பாலும் பசியாலும் வறண்டு போகிற நேரத்தில் தங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கும் கவலை மறக்கவும் பாடுகிற பாடல்களாகத்தான் அம்பா பாடல்கள் இருந்தன. கைகளில் துடுப்பு போட்டு கடலில் ஏறக்குறைய 30-35 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று மீன் பிடித்த காலங்களில் அம்பா பாடல்கள் அவர்களுக்கு மிக அருந்துணையாக இருந்தன. இப்போது கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு மோட்டார்கள் படகுகளில் பொருத்தப்பட்டதால் சென்ற இடத்திற்கு விரைவாக சென்று GPS முதலிய கருவிகளை வைத்துக்கொண்டு மீன்கள் வருகிற பகுதியை பிடித்துவிட்டு விரைந்து வீடு திரும்பும் சூழல் இருக்கிறது. எனவே அம்பா பாடல் கடலில் பாடுகிற வாய்ப்பு மிக குறைந்து போய், குறைந்து போய் பாடுகிறவர்களெல்லாம் வீடுகளில் இருக்கிற சூழ்நிலை வந்திருக்கிறது. இப்போது தொழில்நுட்பத்தின் காரணமாக எந்திரங்களை பயன்படுத்துவதால் பாடல் பாடுவதற்கான வாய்ப்பு குறைந்து விட்டது. எனவே தான் அழிநிலையில் இருக்கும் இந்த பாடலை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் முயற்சித்ததற்கு சென்னை கிறித்தவ கல்லூரியின் சீட் மணி அமைப்பு பெரும் துணையாக நின்று இந்த பாடல்களை பதிவு செய்ய வாய்ப்பளித்தது. இந்த நேரத்தில் வாய்ப்பளித்த கல்லூரிக்கும் முதல்வருக்கும் துணை நின்ற அத்தனை பேருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆவணப்படுத்தலை நூலாக்கம் செய்வ விரைவில் வரும். பதிவு செய்ய பாடல்களும் நூலாக வரும். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்படிப்பட்ட உரையாடல்கள் நம் Valan Media வில் தொடர்ந்து நாங்கள் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கிறோம். நேயர்களே, கலை இலக்கியம் பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் பல்வேறு தொடர் சொற்பொழிவுகள், தொடர் நிகழ்ச்சிகளை நம் நிகழ்ச்சியை வழங்கிட்டு இருக்கிறோம். எல்லோருக்கும் நன்றிகள். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.